ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதம் சங்கரம் லோக சங்கரம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வேதிக் அஸ்ட்ராலஜர் விஜயகுமார். அனைத்து நேயர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு குரோதி வருஷ நல்வாழ்த்துக்கள். தமிழ் ஆண்டுகள் என்றாவே மொத்தம் 60 ஆண்டுகள் இருக்கு. அந்த 60 ஆண்டுகள்ல ஒவ்வொரு ஆண்டும் பிறக்கும் போது ஒரு வெண்பாவின் அடிப்படையிலே நம்முடைய தமிழ் மரபு, தமிழ் சம்பிரதாயங்கள்ல வருட பிறப்பின் அடிப்படையில இந்த வெண்பாவை ஆளுகின்றன என்பதை அடிப்படையாக கொண்டு நம்முடைய சித்தர்கள் என்று சொல்லக்கூடிய 18 சித்தர்களில் ஒருவரான இடைக்காடர் சித்தர் தான் இந்த வெண்பாவெல்லாம் எழுதியிருக்கிறார். அவர் எழுதிய வண்ணம் போலவே ஒவ்வொரு ஆண்டும் அந்த பலன்களை நடந்த வண்ணமாகவே இருக்கிறது. அதில் ஒரு சில ஆண்டுகள் மனிதர்களுக்கு, இந்த ஜீவராசிகளுக்கு, பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் உலகம் செழிப்பு அடைவதாகவும், சில வருடங்கள் சில இன்னல்களையும் சில மாற்றங்களையும் மன கசப்புகளையும் கொடுப்பதாகவே அமைகின்றன. இவையெல்லாம் அனுபவத்தில் அவர்கள் கண்டு தான் உணர்ந்த விஷயத்தை தன் பின்வரும் சந்ததிகளுக்காக தன்னுடைய வெண்பாவின் மூலம் உணர்த்தியிருக்கார் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அதன் அடிப்படையில இந்த குரோதி வருஷத்தினுடைய வெண்பாவை நாம் பார்க்கலாம். கோர குரோதிதனிர் கொல்லி மிகும் கல்லறினால் பாரிர் சனங்கள் பயமடைவார். கார்மிக்க அற்ப மழை பெய்யுமே மக்கும் குறையுமே சொற்ப விலை உண்டனவே சொல். அப்போ இந்த பாடலுடைய முழு கருத்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது, குரோதி என்ன பகை அப்படின்னு பகை கேடுன்னு எடுத்துக்கலாம். சங்கடங்கள், மன வெறுப்பை கொடுக்கக்கூடியது அல்லது இன்னல்களை தரக்கூடியது, நட்பை மறந்து இன்னலை தரக்கூடிய அமைப்பாக இன்னல்களை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையையும், இதனால் மக்களுக்கு இன்னல்கள், மன வேதனைகளும், திருடர்களால் பயமும், தேவையான நேரத்தில் மழை பெய்யாமல் இருப்பதும், அல்லது விவசாயம் சார்ந்த பொருள், விவசாயம் சார்ந்த தொழில்கள் நசுக்கப்படுவதாகவும், அல்லது விவசாயம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நஷ்டம் அடைவதாகவும், இதனால் தானியங்கள், காய்கறி விலைவாசிகள் உயரும் வண்ணமாகவே அமைகிறது. சரி, இந்த பாடல்ல இப்படி சொல்லி இருந்தாலும் தமிழ் வருஷ பிறக்கும் சொல்லக்கூடிய காலகட்டத்துல கிரகங்கள் எல்லாம் ஒரு ஒரு மாதிரி அமையும். அந்த கிரகத்தின் அடிப்படையில நாம இப்போ யாரு ராஜா, யாரு மந்திரி, யாரு மேகாதிபதியா வர்றாங்க, இவங்களால ஏற்படக்கூடிய பலன் என்ன என்பது இப்ப நாம இப்ப பார்க்கலாம். இந்த ஆண்டினுடைய ராஜா வந்து செவ்வாயா வர்றார். அப்ப செவ்வாய் என்ன ஆயார்? போர் குணம் கொண்டவர், தைரியமானவர், வீரியமானவர் என்றே நாம் சொல்லலாம். அப்ப வண்டி வாகனங்கள் சார்ந்த உற்பத்தி செய்யக்கூடிய இடத்துல புதுவிதமான புதுவிதமான புரட்சிகள்லாம் ஏற்படும், அல்லது வாகன சட்டங்கள் புதிதாக இயற்றுவதற்கான வாய்ப்புகள்லாம் அதுல இருக்கிறது. இந்த காலத்தை இந்த ராஜாவாக செவ்வாய் வருவதனால சில நிறைய பேருக்கு போலீஸ் வேலையெல்லாம் கிடைக்கும். போலீஸ்ல இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு எல்லாம் நிறைய பேருக்கு கிடைக்கும். காவல்துறை, ராணுவம் சார்ந்தவங்களுக்கு அதிகாரங்கள் அதிகமாக கொடுக்கப்படும். அடுத்தபடியாக வாகனம் சார்ந்த சில விபத்துகளையும் கொடுக்கும். இதில் அரசியல்வாதியா இருக்கக்கூடிய நாடாளக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டினுடைய பிற்பகுதியில ஆரோக்கிய குறைபாடுகளும் வரும், தீயினால் ஏற்படக்கூடிய விபத்துகளும் நடக்கும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தபடியாக மந்திரி சனியாக வருகிறார். காய்கறிகள், பொருளாதார ஏற்றங்கள் இவையெல்லாம் விலைவாசி கொஞ்சம் உயர்ந்த வண்ணம் இருக்கும். பொதுமக்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம், அதாவது வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் எடுத்துக்கலாம், அல்லது ஏற்கனவே சாப்பிட்டு இருந்த சாப்பாட்டை மாத்திர மாறி இருக்கும், அல்லது பாரம்பரிய உணவுகளுக்கெல்லாம் மாறினால் மட்டுமே ஆரோக்கியத்துல நாம கொஞ்சம் முன்னேற்றம் அடையும் சொல்லப்படுது. ஆயினும் அர்க்காதிபதி சுக்கிரனாக வர, அப்போ சுக்கிரன் நல்ல இடத்துக்கு வர்றதுனால நல்ல மழை பொழிவதாகவும் பயிர் விளைச்சல்கள் அதிகமாக இருப்பதாலும் விவசாயிகளுக்கு போதுமான பண வரவு கிடைப்பதாகவும் அல்லது அரசு மூலம் விவசாயிகளுக்கு உதவிகள் கிடைக்கும் என்று இந்த சுக்கிரனால அந்த கெடுபலனை குறைத்து நல்ல பலனை கொடுத்த வண்ணம் இருக்கிறது. மேகாதிபதி சுக்கிரன். நமக்கெல்லாம் சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தாதான் அந்த உலகம் வந்து இயங்கும், சந்தோஷமாக இயங்கும். மேகாதிபதி சுக்கிரனாக வர்றதுனால சரியான நேரத்தில் நல்ல மழை பொழிந்த வண்ணமாகவும் இனிப்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் உற்பத்தி அதிகமாக இருப்பதாகவும் கால்நடைகள் புதிதாக வளர்ப்பதில் ஈடுபாடு கொடுத்து அதுல பால் வளம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அப்போ பால் வளர்ச்சி நல்லா இருக்கிறதுனால வீட்டில் இருக்கக்கூடிய விலங்குகள் ஆடு மாடு இவையெல்லாம் சுபிக்ஷம் அடைவதாக கூறப்படுகிறது. சஸ்யாதிபதி செவ்வாய். அப்போ இதுல செங்கல் சூளை சம்பந்தப்பட்டது. செங்கல் சூளையுடைய உற்பத்தி அதிகமாக இருக்கும். அதுல வாகனங்கள்ல சிறு சிறு பழுது ஏற்படுவதாகவும், சில இடத்தில் பயிர்கள் தாவரங்கள்ல நஷ்டம் ஏற்படுவதாகவும், சில பகுதிகளில தாவரங்களால் ஏற்படக்கூடிய விளைச்சல் அதிகரிப்பதாகவும், சில இடங்களில் தீயினால் ஏற்படக்கூடிய பாதிப்பும் இருப்பதாக கூறப்படுகிறது. ரசாதிபதி குருவாக வருவதால் கரும்பின் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். மஞ்சள் பொருட்களுடைய உற்பத்தியும் அதிகமாக இருக்கும். வருடம் முழுவதும் நல்ல விளைச்சலும் நல்ல மழையும் பொழிவதாக பொழியும். வடநாட்டுகளில வெட்டுக்கிளியினுடைய ஆதிக்கம் அதிகரிக்கும். உணவு சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கு சிறு இன்னல்களையும் வளர்ச்சியும் கொடுக்கும். நிரசாதிபதி செவ்வாய். பவளம் போன்ற சிகப்பு நிற பொருட்களின் உற்பத்தி அதிகரிக்கும். வைடூரியம் அதிகமாக கிடைக்கும். நவரத்னம் சார்ந்த பொருட்கள் விற்பது, நவரத்னம் சார்ந்த பொருட்கள் விருத்தி அடையும். வியாபாரம் ஏறுமுகமாகவே இருக்கும். தங்கம் விலையும் ஏற்றமாகவே இருக்கும். தானியாதிபதி சூரியன். நாட்டில் சில இடங்களில் பீகாரில் தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படுவதாகவும் விளைச்சல்கள் பாதிக்கப்படுவதாகவும் சிகப்பு நிற தானியங்கள் மட்டும் நல்ல விளைச்சலை கொடுக்கும். பசு நாயகர் கோபாலன். பொதுவாக இவ்வருடம் சுபிக்ஷமாக இருக்கும். பசுக்களுடைய விருத்தி அதிகமாகும். பால்கள் அதிகமாக கிடைக்கும். மக்கள் சுபிக்ஷமாக இருப்பார்கள். நன்றி, வணக்கம்.